இங்கே போதைப் பொருள்கள் இளைஞர்களுக்கு மத்தியில் இரவு நேரங்களில் மிக மூளை முடுக்குகளில் விநியோகிக்கப்படுவது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்ற மிக கவலைக்கிடமான, மிக கவலைப்பட வேண்டிய ஒரு தகவல் செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. இதை நாங்கள் ஒழிக்க வேண்டும். போதைப் பொருளுக்கு எதிரான போராட்டத்தை நாங்கள் ஊரிலே எல்லோரும் செய்தாக வேண்டும். சில இளைஞர்கள், வாலிபர்கள் இதன் பாரதூரத்தை அவர்கள் விளங்கி முன்வந்திருக்கிறார்கள். ஏன்? அவர்களுடைய நண்பர்களுக்கு மத்தியில், அவர்களோடு இருப்பவர்களுக்கு மத்தியில் அதனுடைய நாளுக்கு நாள் வளர்ச்சியை காணுகின்ற அவர்கள் அதற்கான ஒரு தடுப்பு முயற்சி, எதிர்ப்பு முயற்சியில் அவர்கள் களமிறங்கி இருக்கிறார்கள் என்றால் முழு சமூகத்தினுடைய பொறுப்பு. குறிப்பாக இப்படியான போதைப் பொருள்களை யார் உள்ளே கொண்டு வருகிறார்களோ, ஊருக்கு கொண்டு வருகிறார்களோ, விநியோகம் செய்கிறார்களோ, பரப்புகிறார்களோ, தூண்டுகிறார்களோ, பங்கீடு செய்கிறார்களோ, இவர்கள் சமுதாயத்துடைய துரோகிகள்.
Hardoff Trading.
இந்த சமுதாயத்தின் துரோகிகள் இனம் காணப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டு இஸ்லாமிய ஆட்சியாக இருந்தால் மிக கொடூரமான பயங்கரமான தண்டனைக்கு அவர்கள் ஆளாக்கப்பட வேண்டியவர்கள். அவர்கள் இன்று சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட வேண்டிய குற்றவாளிகள். எனவே இதற்கு நாம் எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும் என்பதை நாங்கள் அங்கே அவதானித்தோம்.
Hard of Trading.
மூன்றாவது சப்ஜெக்ட் இஸ்லாமிய குடும்பவியல். இஸ்லாமிய குடும்பவியல் அன்பு, பாசம், நேசத்தின் அஸ்திவாரத்திலே கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது. நான்காவது பகுதி பொருளாதாரம். இஸ்லாமிய பொருளாதாரம் நம்பிக்கை, நேர்மை, நியாயம் என்ற அஸ்திவாரத்தில் கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது. ஐந்தாவது பகுதி அஹ்லாக்கியாத், பண்பாடியல். பண்பாடு என்று சொல்லும் போது அது முஸ்லிம்களோடு மாத்திரம் அல்ல. பஸ்ஸிலே, ட்ரெயினிலே, ஸ்டேஷனிலே, ஏர்போர்ட்டிலே, பிளைட்டிலே, பிற மத சகோதரர்களோடு நாம் புழங்குகின்ற இடங்களில் முஸ்லிம்களுடைய நன்னடத்தையை, முஸ்லிம்களுடைய சிறந்த பண்பாடுகளை எடுத்து காட்டி செயல் வடிவிலான தாவா செய்கின்ற ஒரு மாபெரும் ஆயுதம் தான் இஸ்லாமிய பண்பாடு. செயல் வடிவிலாக தாவா செய்கின்ற, இஸ்லாத்தை பற்றிய நல்லெண்ணங்களை உள்ளங்களிலே விதைக்குகின்ற ஒரு சந்தர்ப்பம் தான் பிற மத சகோதரர்களோடு புழங்குகின்ற இடங்களில், அது ஸ்கூலாக இருக்கலாம், கிளாஸாக இருக்கலாம், அல்லது ஒரு ஸ்டேஷனாக இருக்கலாம், இஸ்லாத்தை பற்றிய நன்னம்பிக்கைகளை ஏற்படுத்த வேண்டும். நாம் ஒரு முஸ்லிமாக இருந்து கொண்டு நல்ல விதமாக ரோட்டிலே நடந்து கொள்கிறோம் என்றால் அது இஸ்லாமிய சமூகத்துக்காக நாம் செய்கின்ற செயல் வடிவிலான தாவா. எனவே அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த வகையில் பரிபூர்ணமான முஸ்லிம்களாக நாம் வாழுவதற்கு அல்லாஹு தாலா எமக்கு அருள் புரிவானாக. எமது பலகீனங்களை, குற்றங்களை, தவறுகளை மன்னித்து எங்களை அல்லாஹு தாலா பரிசுத்தவான்களாக ஆக்கி அருள்வானாக. எமது வாலிப சமூகத்தை எல்லாம் காத்தருள்வானாக. எமது வளர்கின்ற இந்த வாலிப சமூகத்தை, எமது எதிர்கால இந்த தலைமுறையை, இளம் பெண்களை, குமர்களை அல்லாஹு தாலா இரையச்சமுடைய ஒரு சமூகமாக ஆக்கி அருள்வானாக.